அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். பண்பு நலனை ஒருபோதும் கைவிடாதீர்கள். அதற்கு என்ன விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும் சரி. ஒருவர் கோபப்படும் போது பதிலுக்கு கோபப்படுவது அதிகமான கோபத்தை விளைவிக்கும். மோசமானவற்றிற்கு மோசமானவை பதிலாக கொடுக்கப்படும் போது அதிக மோசமானவைதான் நிகழும். தவறுக்கு தவறே பதிலாக கிடைக்கும்போது அது சரியாகி விடாது. வாழ்வில் இரண்டு எதிர்மறையான விஷயங்கள் ஒரு நேர்மறையான விஷயத்தை உருவாக்காது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்ற பழிவாங்கும் குணம் நம்மை எங்கு கொண்டு போய் சேர்க்கும்? எதிரிகளின் பண்பு நலன்களை நாம் எப்போதும் கூர்ந்து கவனித்து கொண்டே இருப்பதால் இறுதியில் நாமும் அவற்றை சுவீகரித்து கொண்டு விடுகிறோம். தொடர்ந்து எப்போதும் எதிரிகளை எதிர்கொள்ள நேரிடுவதன் காரணமாக நாம் அவர்களைப் போலவே ஆகிவிடுவது எவ்வளவு சகஜமாக நிகழ்கிறது. நேர்மையின் மொத்த உருவம் அவர். இருந்தாலும் அவரது நேர்மை பல சூழ்நிலைகளில் பிறரை காயப்படுத்துவதை அவர் பார்க்கிறார். எனவே பிறருக்கு தான் இடையூறாக அமைந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் அவர் பொய் சொல்ல துவங்குகிறார். நேர்மையை எதிர்கொள்ள முடியாதது பிறரது பலவீனம். இப்போது பிறரது பலவீனத்தை எதிர்கொள்வதற்காக அவர் ஒரு பலவீனத்தை வளர்த்து கொண்டார். பலவீனத்திற்கு விடை பலவீனம் என்பது ஒரு சிறந்த உலகை உருவாக்குமா? அவள் எப்போதுமே மிகவும் இயல்பானவள், எளிமையானவள். கடந்த சில நாட்களாக தன் கணவன் அவனது சில நடவடிக்கைகளை தன்னிடம் கூறுவதில்லையோ என்ற சந்தேகம் அவளுக்குள் வளரத் துவங்கி இருந்தது. எனவே அவள் அவனை கண்காணிக்க துவங்கினாள். அவனை கையும் களவுமாக பிடிக்க தந்திரமான திட்டங்களை யோசித்துக் கொண்டிருந்தாள். இக்குணநலன்கள் எதுவும் முன்பு அவளிடம் இருந்ததில்லை. அவளது கணவன் தவறு செய்துள்ளதாகவே இருக்கட்டும், அவனுடைய தவறுகளை கண்டுபிடிப்பதற்காக நினைத்து கொண்டு தன் பண்பு நலன்களுக்கு முற்றிலும் புறம்பான ஒரு காரியத்தை தான் செய்து கொண்டிருப்பதை அவள் அறியவில்லை. ஒருவரது குறையை நீங்கள் சுட்டி காட்டும் போது, அப்படி என்ன உலகில் யாரும் செய்யாத ஒரு காரியத்தையா நான் செய்துவிட்டேன் என்பது எதிர்கேள்வியாக வரும். உலகின் பலவீனம் உங்கள் பலவீனத்திற்கு நியாயம் கற்பிப்பதை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். துரியோதனனை சமாளிப்பதற்கு நாம் துரியோதனனாக மாற வேண்டிய அவசியமில்லை. உண்மையில் அர்ஜுனனாக இருந்து கொண்டுதான் உங்களால் துரியோதனர்களை சமாளிக்க முடியும். உங்களிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்பவரை கூட நீங்கள் ஏன் பாராட்டுகிறீர்கள் என்று குழு உறுப்பினர் ஒருவர் குழு தலைவரிடம் கேட்டார். அதற்கு அவர், காரணம் எளிதான ஒன்று. பாராட்டுவது என் பண்பு, மரியாதை குறைவாக இருப்பது அவரது பண்பு. அடுத்தவருடைய நடத்தை என் நடத்தையின் மீது தாக்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை என்று பதிலளித்தார். நம்மிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளாதவர்களிடமும் கூட நாம் நல்ல விதமாக நடந்து கொள்வோம். நடத்தை குறைவை நம்மால் நியாயப்படுத்த முடியாது. அடுத்தவர்களை நம் நல்லெண்ணத்திற்கு தகுதி வாய்ந்தவர்களா இல்லையா என்பது இங்கு முக்கியமல்ல. நம் இதயத்திலும் அல்லது பண்பு நலனிலும் எந்தவித குறைகளும் ஏற்படும் அளவுக்கு நாம் தரம் தாழ்ந்து விடக்கூடாது. உங்கள் பண்பு நலனை ஒருபோதும் கைவிடாதீர்கள். அதற்கு கொடுக்க வேண்டிய விலை எதுவாக இருந்தாலும் சரி.
நன்றி.